துறக்க கல்யாணத்துக்கு அதுக்குள்ள என்ன அவசரம்?
చూడే నాన్న ఎక్కువేకు అదెట్టు గొల్లిಗೆ ఎవడొకడు వచ్చేస్తాడు నా భయం.
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா? பார் பார் பார்.
ஏண்டா உங்களுக்கு ஸ்கூல் பேக்ல இந்த நோட்டு புத்தகம் பேனா பென்சில் எட்டுன்னு வர பழக்கமெல்லாம் இல்லையா? இப்படி தாலி கயிறையும் குங்குமத்தை மட்டும் எட்டுன்னு வருவீங்களா? இவனுங்க போற போக்க பார்த்தா இன்னும் கொஞ்ச நாள்ல பெரிய பேக்ல பாயி பெட்ஷீட் எல்லாம் கொண்டு வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் போவானுங்க போல. ஏண்டா ஸ்கூல்ல தாலி மட்டுமா இல்ல இங்கே ஒரு ஓரமா ஃபர்ஸ்ட் நைட் கூடவா?
என்ன தெரியும், நானா வேலைக்கா புடிச்சேன்.
ஐயோ, இந்த ஆளு டீச்சரை வச்சிருக்காண்டோ, அத நான் பார்த்து போட்டேன்டோ.
அட நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க மக்களே, பொண்ணும் பையனும் சேர்ந்து ஏதோ ஒரு புரியாத கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா அர்த்தம்?
அதுவும் எங்கன்னு பாத்தீங்கன்னா பாத்ரூமுக்கு பக்கத்துல யாருக்குமே தெரியாம.
வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரு.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம். அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
போங்கடா, கடுப்பேத்தாங்கடா, போங்கடா.
அதாவது நீங்க போன கிளிப்ல பார்த்தது பிரைவேசியா நடந்த கமெண்ட் ஸ்டடிஸ். இப்போ நீங்க பாக்குறது பப்ளிக்கில் நடக்கிற கமெண்ட் ஸ்டடிஸ்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உதைப்பதற்குள் ஓடிவிடு.